இன்றைக்கி லொதல் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இங்கே வந்து ஒன்றரை சுண்டு சிவப்பு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். இங்கே வந்து ரெண்டு லிட்ரு தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். இங்கே வந்து முந்நூறு கிராம் கருப்பு வெல்லம் எடுத்திருக்கிறேன். ஐ ஐநூறு கிராம் வந்து சீனி எடுத்திருக்கிறேன். அதாவது ஏலக்காயில் இருக்கிற நடு அந்த பருப்பு இருக்கும் இல்லையா, அதை மட்டும் எடுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு நம்ம போட போகிறதில்ல, வாசம் கூட இருக்கும். இதில் பாதி கொஞ்சம் தான் போடுவோம். ஒரு கை முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து பாசி பருப்பு எடுத்து வறுத்து வச்சுருக்கிறேன் ஒரு கையளவு. இந்த பக்கமாக வந்து ஒரு சும்மா சின்ன கால் கரண்டி வந்து அதை விட குறைய தான் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் உப்பு போதும். இந்த அரிசியை வந்து இப்போ நம்ம நல்லா தண்ணியில் கழுவி ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் வந்து ரெண்டு லிட்டர் தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து நீங்கள் டின் பாலாக எடுத்தீங்கன்னா நாலு டின் பால் எடுங்க. தேங்காய் உடச்சி திருவுனீங்கன்னா ஒரு ஆறு தேங்காய் எடுத்து நல்லா திக்கு பாலை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லா முத்துன தேங்காவாக இருக்கணும், அப்போ சரியாக இருக்கும். தண்ணி நிறைய ஊற்றாமல் அளவான தண்ணியை ரெண்டு லிட்டர் தண்ணியிலே புழிஞ்சிக்கோங்க. அப்போ தான் அது ரொம்ப நேரம் கிண்டமாமல் தேவையில்லாமல் கி சீக்கிரமாக கிண்டி முடிக்கிறதுக்கு அது சரியாக இருக்கும். இப்போ இந்த அரிசியை ஊற வைப்போம். நம்ம ரெண்டு மணி நேரம் வந்து அரிசியை கழுவி ஊற வச்சிருக்கிறேன்னா இந்த பதத்துக்கு ரொம்ப காய விட்டுறாதீங்க. அந்த அரிசியை இடியப்ப மாவு கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறோம். இதை நம்ம வந்து பவுடர் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா வந்து பவுடர் பண்ணிக்கிட்டு இதை இடியப்பம் சலிப்போம் இல்லையா, அந்த சல்லடையை வச்சு சலிச்சு எடுத்துருங்க. இந்த மாவை ஊற வச்சு அந்த மாவு இருக்கு இல்லையா, அரிசி இருக்கு இல்லையா, அதை இப்படி பவுடர் பண்ணி மாவை எடுத்தாச்சு. இதை இப்போ இது இருக்கட்டும். இப்போ வெல்லம் இருக்கு இல்லையா, சலிச்சு வச்சுருக்கிற அந்த மாவு இரு இந்த மாவு இருக்கட்டும் இப்படியே. அப்போ இப்போ வந்து நம்ம வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் சூடாக்குவோம். அதை மெல் நல்லா மெல்ட் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு தான் போடணும் வெல்லத்தை. ஏன்னா வெல்லத்தில் வந்து மண் இருக்கும். நல்லா ஒரு பேக்கில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். அரை கப் கூட வேணால் கொஞ்சமாக வெல்லம் மெல்ட் ஆகிறதுக்கு போதும். தண்ணி நீங்கள் கூட எல்லாத்துலேயும் சேர்க்க சேர்க்க வந்து கிண்டுறதுக்கு நிறைய நேரம் தேவைப்படும். கொஞ்சமாக தண்ணி போதும் இந்த அளவு. எந்த பாத்திரத்தை வச்சு நம்ம அதை செய்ய போகிறோமோ நல்லா ஒட்டாத பாத்திரமாக இருந்தால் அது நல்லாயிருக்கும். பால் பாலை உடச்சி இதில் ஊற்றிடுவோம். இப்போ இங்கே வந்து தேங்காய் தேங்காய் எடுத்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புழிஞ்சிக்கோங்க. அப்புறம் த தேங்காய் பால் நிறைய தண்ணி வந்துச்சுன்னா நிறைய நேரம் கிண்டுறதுக்கு தேவைப்படும். இந்த பாலுக்கு குறைஞ்சது நாற்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம கிண்டணும். இந்த சீனியும் இதில் போட்டுருவோம். இப்போ வெல்லத்தை எப்படி கொஞ்சம் இலக வச்சுட்டு ஒரு வடிகட்டியை வச்சு இந்த வெல்லத்தை ஊற்றுங்க. ஏன்னா அதில் கல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து சாப்பிடும் போது கல் மண்ணெல்லாம் இருக்கும். ரொம்ப சூடாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஊற்றுங்க. கொஞ்சம் வடிகட்டினாப்புலேயே இருத்துனாப்புலேயே ஊற்றுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ தூசுலாம் இருக்கும் வெல்லத்தில். ஒரு விஸ்கை வச்சு நல்லா சீனி நல்லா கரையிற வரைய இதாக்கிடுங்க. மாவு போட்ட பிறகு நம்ம கையை வச்சு தான் கரைச்சி விடணும். ஏன்னா மாவு வந்து கட்டி கட்டியாக விழுந்துடும். இந்த மாவையும் இப்போ இதில் போட்டுட்டு மாவு போட்ட பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கையை வச்சு தான் கிண்டி விடணும். ஏன்னா கட்டி கட்டியாக போச்சுன்னா அது லொதல் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். அங்கங்க நல்லா நல்லா அப்படி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இந்த பாலையும் எல்லாம் போட்டோம் இல்லையா, வெல்லம் சீனி மாவு எல்லாத்தையும் ஒரு கட்டி படாமல் நல்லா கரைச்சி விட்ருங்க.
இப்படி நல்லா கரைச்சி வச்சுட்டு இந்த உப்பையும் இப்போ இதில் போட்டுருவோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடுவோம். அடுப்பை ஆன் பண்ண பிறகு, அடுப்பில் வச்ச பிறகு அடுப்பை நிறுத்தவும் கூடாது, கிண்டுறதை நிறுத்த. அடுப்பை ஆன் பண்ண பிறகு கிண்டுறதையும் நிறுத்தக்கூடாது. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நிறுத்தினோம்னா கட்டி கட்டியாக போயிடும். இப்போ தான் கொஞ்சமாக அந்த பாலெல்லாம் தண்ணியெலாம் முடியும். இதை அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து தான் இப்படியே வந்துருக்கு. இன்னும் முப்பது நிமிஷம் ஆகுது வத்த. இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு நம்ம கிண்ட தொ இப்போ நம்ம கிண்ட தொடங்கி இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு. நல்லா எண்ணெய் எல்லாம் வெளியே வருது பார்த்தீங்களா? கிண்டுறதை நிறுத்திட்டோம்னா அது ஜவு மிட்டாய் மாதிரி ஆயிடும். அதனால் கிண்டுறதை நிறுத்தவே கூடாது. முதல் செய்யும் போது ரெண்டு பேர் சேர்ந்து செய்யுங்க. அப்போ தான் மாற்றி மாற்றி கிண்ட முடியும். நம்மளால் கை வலிக்காமல். தனியாக ஒரு ஆளால் செய்ய முடியாது பதில். இந்த ஸ்டேஜில் இந்த முந்திரி பருப்பை போட்டுருவோம். இந்த பாசி பருப்பையும் இப்போ போட்டுருவோம். சு தூவி விட்டுருவோம். எல்லா பாசி பருப்பையும் போட்டுருவோம். இந்த பாசி பருப்புக்கு பதிலாக நீங்கள் ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக இந்த ஏலக்காய் பவுடரையும் போட்டுருவோம். போட்டுட்டு கிண்டிகிட்டே இருப்போம். பாலில் உள்ள தேங்காய் எண்ணெய் நல்லா எண்ணெய் தனியாக வர்றது பார்த்திங்களா? எண்ணெய் மேலெல்லாம் தெறிக்கும். கொஞ்சம் கவனமாக செய்யணும். ஏலக்காய் பவுடர் நிறைய போட்டாலும் வாசம் கூட இருக்கும், கொஞ்சமாக போட்டாலும் வாசம் தெரியாது. அளவாக பார்த்து போடணும். முதல் நல்லா வாசம் தெரிய தொடங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா, இப்படி வந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. பாத்திரத்துலலாம் ஒட்டவே ஒட்டலை. தெரியுது இல்லையா உங்களுக்கு? எண்ணெய் நல்லா நிறைய எண்ணெய் வரும். இந்த எண்ணெயை பார்த்தா நல்லா தேங்காய் எண்ணெய் போல் நல்லா வாசம் வரும், தேங்காய் எண்ணெய் மாதிரி. எப்படி எண்ணெய் நிறைய வரும்னா, தேங்காய் பால் நம்ம எப்படி நல்ல குவாலிட்டியாக போட்டோம்னா நிறைய தேங்காய் எண்ணெய் பிரியும். இன்னும் பத்து நிமிஷத்தில் இந்த லொதல் ரெடி ஆயிரும். நல்லா எண்ணெய் மல்ல மல்ல கொதிக்குது, நல்லா கல கலன்னு. எவ்வளோ எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஒரு ட்ரேயில் இந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரேயில் ஒரு இந்த பே இந்த பொலித்தீன் ஒன்று போட்டுட்டு அதை நல்லா வெட்டுற மாதிரி போடுவோம்.
Chingila.
எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ட்ரேக்கு மாற்றுங்க. ஏன்னா ஒரு பத்து நாள் இப்படி வச்சுருந்தோம்னா எண்ணெய் சிக்கு வாசம் வரும் இல்லையா? அதனால் நல்லா எண்ணெயை அமர்த்தி எடுத்துட்டு ட்ரேக்கு மாற்றுங்க. இந்த மாதிரி நல்லா வெட்டுற மாதிரி போட்டு அமர்த்தி வச்சு விட்ருங்க நல்லா. பார்த்தீங்களா, இவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு இதில். இதில் வந்து குறைஞ்சது நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் சரி இருக்கும். நல்ல எண்ணெய் எவ்வளோ தெளிவாக இருக்குது, தேங்காய் எண்ணெய் போல். இதில் பாதி எண்ணெய் போயிடுச்சு. எல்லா எண்ணெயும் சேர்த்தோம்னா இருநூறு இருநூற்றி ஐம்பது எண்ணெய் வரும். இருநூறு இருநூற்றி ஐம்பது எண்ணெய் கிட்ட நல்லா வரும். நல்ல தேங்காய்னா நிறைய எண்ணெய் கிடைக்கும் நமக்கு. ஒரு இந்த மாதிரி ஒரு பலகையை வச்சு மூடி வச்சுட்டு, ஏன்னா அப்போ தான் வெட்டுறதுக்கு இறுக்கமாக வரும். அது நல்லா இப்படி வச்சு ஒரு பாரமான பொருளை தூக்கி இது மேலே வச்சிடணும். நல்லா பாரமான அதை வச்சு ஒரு இருபது நிமிஷம் இப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நல்லா லொதல் கட் பண்ணுற மாதிரி சைஸில் வரும். லொதல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.